ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற ஜூன் மாதம் தேய்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி வருது. ஸோ வந்துட்டு 15ஆம் தேதியோட நீங்கள் நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸும் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 வருஷமாக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசாக வரீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது அப்படின்னா இயற்கையே நிறைய ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அப்படி இல்லை நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. நம்ம அனுப்புகிற அந்த இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாக படித்து பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஆனால் சில பேர் பண்ணுற தவறு என்னென்னா அந்த இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாக படிக்க மாட்டேங்கிறீங்க. இது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன், இருந்தும் நான் மறுபடியும் அந்த தவறுகள் வந்துகிட்டே இருக்கனால நான் சொல்கிறேன். எதுக்காக நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் அனுப்புகிறோன்னா அதை நீங்கள் என்னென்னு புரிஞ்சுட்டு பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த அனுப்புகிற இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்தா தான் தெளிவாக உங்களுக்கு புரியும். புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? அதே போல் அனுப்புகிறவங்க கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. உங்களோட கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. இதெல்லாம் வந்து அவசியம் வந்து அனுப்புறதுக்கு பாருங்கள், சரிங்களா? 16ஆம் தேதி பஞ்சமி வருதுன்னு சொன்னா இல்லைங்களா? 15ஆம் தேதி ஒரு பாதி இருக்குது, 16ஆம் தேதி ஒரு பாதி இருக்குது, சரிங்களா? ரெண்டு நாளுமே நமக்கு பஞ்சமி கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கும். பட் 15ஆம் தேதியோட லாஸ்ட் டேட் உங்களுக்கு நவமூலிகைக்கு நீங்கள் பெயர்கள் கொடுக்க. ஸோ அதுவும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி எல்லாரும் murugan கோவிலில் போய் பயங்கர சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி என்ன கூட்டம் என்ன வந்தாலும் எப்படியாச்சும் போய் அவரை பார்த்து நம்மளோட கோரிக்கையை இன்றைக்கி வச்சுட்டே வந்துடணும். முக்கியமான நாட்களுக்கெல்லாம் பவர் இருக்குது, நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி வந்துட்டு இந்த வைகாசி விசாகம் வந்துட்டு பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்துட்டு முக்கியமாக நம்ம இன்றைக்கி பதிவில் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும், சரிங்களா? அதாவது இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் ஏதாவது ஒரு வழி கிடைச்சிராதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழி கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, நான் வந்து பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் ரேகான்ட்டு. நான் வந்து நவமூலிகைக்கு நான் கொடுத்துட்டுருந்தேன். அதுக்கு போன வருஷம்லாம் நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனையிலையா என்னை வந்து வெளியே கொண்டு வந்து இந்த அளவுக்கு நான் இருக்கேன்னா வராகி அம்மாவும் சாயிராமும் நீங்களும் தான் காரணம். அண்ட் வந்துட்டு அது என்னவோ தெரியல, ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு கட்டு போட்ட மாதிரி எனக்கு இருந்தது. உண்மையிலே ரொம்ப பவர் கிடச்சிது எனக்கு. அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஸோ இப்போ தான் எனக்கு வந்து அந்த அம்மா கண்ணு திறந்து பார்த்துருக்காங்க. ஸோ இனிமேல் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே நம்ம என் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே நீங்கள் சொல்லணும். எனக்கு கடவுள் கண்ணை திறக்கல, கண்ணை திறந்து பார்க்கலன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குக்கா. ரொம்ப நன்றி. நான் மேலும் என்னோடய பிரச்சனைக்காக நான் வந்து நவமூலிகை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் கொடுப்பேன். ஸோ எல்லாரையுமே யார் வராகி அம்மாவை நம்புகிறாங்களோ, இருக்காங்கன்னு நம்புகிறாங்களோ, சத்தியம் உண்மை இருக்கிறதுக்கா. நன்றி. உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றிக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டருக்காக வேண்டி நீங்கள் உங்கள் வீட்டில் தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்காக வேண்டியும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இவங்க கேட்ட மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வைகாசி விசாகம். வழக்கமாக நம்ம கோவிலுக்கு போவோம், நமக்கு தெரிஞ்ச வழிபாடுகள் பண்ணுவோம். வேறு என்ன பண்ணலாம் இந்த வைகாசி விசாகத்தில்? மற்ற நாளில் கேட்கறத விட இந்த நாளில் கேட்டால் என்ன ஸ்பெஷலாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு டவுட் வந்து இருக்கலாம். கண்டிப்பாக மாறுங்க. ஏன்னா இந்த நாள் அப்படிங்கிறது murugan அவதரித்த ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது வைகாசி விசாகம் அப்படிங்கிறப்போ. அப்போ இந்த நாளை நம்ம என்ன செய்யலாம், நம்ம கஷ்டங்கள் மாறுறதுக்கு என்ன செய்யலாம்னா, சித்தர்கள் சொல்லி வச்ச சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் வந்து இருக்குது. இந்த மந்திரத்தை வந்துட்டு எப்படி சொல்லணும்னா, அவரவர் வயதுக்கு தகுந்தாற் போல சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு 18 வயசாக இருக்கலாம், 27 வயசாக இருக்கலாம், 50 வயசாக இருக்கலாம். இப்படி உங்கள் வயசு என்னவோ உங்கள் வயசோட எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி இந்த முருகனுடைய மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது, அதுவும் ஒரு சில முறைகள் செய்து நம்ம சொல்லும் பொழுது, நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் அது கண்டிப்பாக நடந்துடும். அது உங்கள் வயதோட எண்ணிக்கையை பொறுத்து அத்தனை நாட்களுக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. சில பேருக்கெல்லாம் அடுத்த நாளே அன்னைக்கே கூட நிறைய பேத்துக்கு பதில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ இந்த பதிவு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா முறையாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை இருக்கும் பார்த்தீங்களா? இன்றைக்கி வைகாசி விசாகம் அப்படிங்கிறனால நிறைய மங்களகரமான பொருட்களெல்லாம் வந்து வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மங்களகரமான பொருட்களில் சர்க்கரையும் ஒன்று. நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, எந்த சர்க்கரையாக வேணாலும் இருக்கலாம். ரொம்ப நல்லது இது வந்துட்டு வாங்கி வைக்கிறதுங்கிறது. அதே போல் இன்னைய நாளில் வாங்கவே கூடாத ஒரு பொருள், இன்றைக்கி இந்த பொருளை மட்டும் வாங்காதீங்க அப்படின்னு சொன்னால் எண்ணெய்ங்க. அது நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ ஏதாவது ஒரு எண்ணெய், கடையில் இந்த எண்ணெய் அப்படிங்கிற பொருளை மட்டும் வாங்கக்கூடாது இந்த விசாகத்தன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரைன்னு சொன்ன இல்லையா, நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ எந்த பொருள் உங்ககிட்ட இருக்கோ அதை ஒரு தட்டில் கொஞ்சமாக வந்து எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அதன் மேலே ஒரே ஒரு தீபம் முருகனை நினச்சி போடணும். நெய் தீபமாக போடுங்க, சரிங்களா? அது ஒரு தீபம் போடுறவங்க ஒரு தீபம் போடுங்க.
அல்லது 6 தீபம் போடுறவங்க 6 தீபம் போடுங்க. அதுக்கு தகுந்தால் போல் அந்த சர்க்கரையை வந்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டோ இல்லை வாழை இலையில வச்சுட்டோ நீங்கள் நல்லா நிறைய போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே தீபம் வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சர்க்கரையை நீங்கள் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இன்றைக்கி இந்த வழிபாடு பண்ண போகிறவங்களுக்குன்னு பர்டிகுலர் டைம் இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த நேரமெல்லாம் மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாக இன்றைய நாளில் பார்க்கப்படுது. ஸோ இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாமல் இந்த நேரத்தில் நான் சொல்கிற வழிபாடுங்கிறத பண்ணும்போது நீங்கள் இது வரைக்கும் நடக்காத விஷயம், கிடைக்காத விஷயம், நீங்களே வந்து மனசு விட்டுருப்பீங்க, இதெல்லாம் இதுக்கு மேலே நாங்கள் ட்ரை பண்ண போகிறதில்ல, எனக்கு நம்பிக்கையே விட்டுருச்சுன்னு நீங்கள் தூக்கி போட்டிருப்பீங்க இல்லையா, அது எல்லாத்தையும் கூட நீங்கள் இந்த டைமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்லதுங்கிறது நடக்கும். டைமிங் வந்துட்டு இன்றைக்கி மதியத்திலிருந்து மதியம் 3 to 4 1 மணி நேரம் டைம் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். அதை விட்டவங்க ஈவினிங் 5 to 6 1 மணி நேரம் இருக்குது, அப்போது செய்யலாம். அதையும் விட்டவங்க ராத்திரி 7 to 8 இருக்குது, அப்போது செய்யலாம். அதையும் விட்டவங்க அதை விட்டிங்கன்னா 11 to 12. So இவ்வளவு நேரம் இருக்குது. இந்த 4 டைமிங் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இதில் ஏதாவது ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி அந்த 1 மணி நேரம் அந்த தீபத்தை வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ எது இருக்கோ அதை வந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டோ வாழை இலையோ ஏதாவது ஒன்றில் வச்சு நல்லா பரப்பி வச்சுட்டு அது மேலே 6 தீபமோ அல்லது ஒரே ஒரு தீபமோ உங்கள் சக்திக்கு தகுந்தால் போகிற நெய் தீபமாக வந்து போடுங்க. இப்படி வந்து வைக்கணும். வைக்கிறது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன் இல்லைங்களா, சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று இருக்குது, அதை வந்து உங்கள் வயசுக்கு தகுந்தாற் போல் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுதான் அந்த மந்திரம். இதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன், அதே போல் வந்து சொல்லுங்க. விசாகம் சர்வபூதானாம் சுவாமினம் கிருத்திகாசுதம் சதா பாலம் ஜடாதாரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இதுதாங்க அந்த மந்திரம். இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லையா, நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு என்ன வயசோ, 50 வயசா, 25 வயசா, 30 வயசோ, உங்கள் வயசு என்னவோ அந்த வயசோட எண்ணிக்கைக்கு இந்த மந்திரத்தை சொல்லணும். 50 வயசு இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா 50 முறை இந்த மந்திரத்தை எண்ணிக்கை சொல்லணும். எந்த நேரத்தில் நீங்கள் விளக்கு வைக்கிறீங்களோ அந்த நான் சொன்ன இல்லைங்களா டைமிங் கொடுத்துருந்தல, அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை ஒரு 50 வாட்டி உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். 30 வயசு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தீபம் வைக்கும் போது 30 வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இதுதான் ப்ரொசீஜர். இப்படி மட்டும் சொன்னால் நீங்கள் போதுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் சொல்லும் போது, இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லும் போது அது எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு விடைங்கிறத காமிச்சு கொடுத்துரும். ஏதாவது ஒரு ஆன்சர் நீங்கள் கேட்டதுக்கு சந்தோஷமாக உங்களுக்கு கொடுத்துருவார் முருகப்பெருமான். அதனால் இன்னைக்கு மனசு நிறைஞ்சு இருப்பார். 6 கரங்களால் உங்களுக்கு ஆசீர்வதிக்க அவர் தயாராக இருக்கிறார். மனசார என்னென்னலாம் கேட்கணுமோ அத்தனை விஷயங்களையும் கேளுங்க. மனசோட நம்ம நல்ல மனசோட நம்பிக்கையோடு நம்ம எந்த விஷயத்த கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதை செய்யவும் பாருங்கள். சரிங்களா? ஸோ அவசியம் இந்த விஷயத்த செய்யுங்க. சரி, ஓகே, இந்த வழிபாடு இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா, இல்லை விசாக நட்சத்திரம் எப்போ வந்தாலும் நம்ம செய்யலாமா அப்படிங்கிற டவுட் வரும். எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். விசாக நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். மறுபடியும் விசாக நட்சத்திரம் எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு விசாக நட்சத்திரத்தில் பண்ணுங்கள். ஏன்னா murugan உக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கும் போது அந்த நட்சத்திரக்காருக்கு ரொம்பவுமே பலன் அதிகம். அது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, அந்த நட்சத்திரக்காரங்க இல்லாதவங்க விசாக நட்சத்திரத்தில் பண்ணாலுமே பலன் கொடுக்கும். இந்த மந்திரத்தை அப்போ நீங்கள் பயன்படுத்தும் போது கூடுதல் பலன் இருக்குது. சரிங்களா? நான் சொன்ன அந்த டைமிங் வந்துட்டு அந்த நட்சத்திரத்தன்னைக்கு மறுபடியும் வராது. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் டே அப்படிங்கிறனால இருக்குது. அப்போ நீங்கள் நான் சாதாரணமாகவே விசாக நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு சாதாரணமாக நீங்கள் உங்கள் வயசுக்கு தகுந்தாற் போல் அந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே போதும். சரிங்களா? இதுதாங்க ப்ரொசீஜர். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இதை பற்றி. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.